ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தினுடைய பதினோராவது மாதமான நவம்பர் மாதம் பிறக்க இருக்கு. நாளை மறுநாள் நவம்பர் மாதம் பிறக்க போகுது இல்லையா? அந்த நவம்பர் மாதத்துல ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் எப்படி இருக்கு அப்படின்றத பார்த்து அதனுடைய அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் மகர ராசினியர்களுக்கு அந்த நவம்பர் மாதத்துல வந்து கிடைக்க போகுது அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சனி பகவான ராசி அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய மகர ராசி நேயர்களுக்கு புதிதாக பிறக்கக்கூடிய நவம்பர் மாதத்தில் இருக்கிற கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். பிறகு அதனுடைய அடிப்படையில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். ஸோ மகர ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய நவம்பர் பதினொன்று ரொம்ப அற்புதமான முறையில் வந்து பிறந்திருக்கு அப்படின்னே சொல்லணும். ஏன்னா மகர ராசிக்காரர்களுக்கு இந்த நவம்பர் மாதத்தில் நிறைய கிரகங்களுடைய மாற்றங்கள் இருக்குது. பொதுவாக நவம்பர் மாதத்தில் ஒரு சில கிரக நிலைகள் வந்து மாறும் பொழுது கண்டிப்பாக பலன்களும் மாறுபாடு அடையும். அதில் சூரியன் சுக்கிரன் ரெண்டு கிரகங்களுமே இந்த நவம்பர் மாதத்தில் வந்து இணைய போகிறாங்க. அதாவது ரெண்டு ஒரு இணைந்து மூல திரிகோண வீட்டில் வந்து இருக்க போகுது. இதில் சூரியன் வந்து நீச்சம் அடைந்திருந்தாலுமே கூட பரவாயில்ல, ஏன்னா நீச்சபங்க ராஜ யோகத்தை அந்த இடத்துல வந்து கொடுக்க போகுது. அதனால் அதனால் வந்து பெருசாக பாதிப்புகளும் இல்லை. அதோடு மட்டும் இல்லாமல் சுக்கிரன் புதனோடு இணைந்து லக்ஷ்மி நாராயண யோகமும் வந்து கிடைக்க போகுது. சூரிய பகவான் பதினாறாம் தேதிக்கு பிறகு செவ்வாயினுடைய வீடாக இருக்கிற விருச்சிக ராசிக்கு வந்து போயிடுவார். ஸோ அதே வீட்டில் இருபத்தாறாம் தேதிக்கு பிறகு சுக்கிரனும் வந்து பயிற்சி ஆகிறாரு. ஏற்கனவே அங்கே செவ்வாய் ஆட்சி பலத்தோடு இருக்கிறாரு. அது தவிர குருவினுடைய பார்வையும் வந்து கிடைக்க இருக்கு. ஸோ இதனுடைய அடிப்படையில் இந்த நவம்பர் மாதம் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கு. இந்த நவம்பர் மாதத்தில் அரசியல் அரசு துறையில் இருக்கக்கூடியவங்களா சிறப்பான ஏற்றத்தை பார்ப்பீங்க. அதே போல் இந்த மாதத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் நல்ல ஒரு யோகமான குழந்தைகளாக இருப்பாங்க. இந்த கிரகநிலைகளுடைய மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா ராசிகளுக்குமே தாக்கத்தை கொடுக்க போகுது. இருந்தாலும் குறிப்பாக மகர ராசினியர்களுக்கு தான் இந்த பதிவு நம்ம தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய பலன்கள் அனைத்துமே ராசியினுடைய அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்னு தான். இதை தாண்டி லக்கணம், தசாபுத்திகள், நட்சத்திரம் அப்படின்னு எல்லா வகையிலையுமே வந்து மாறுபாடு இருக்கு. ஏன்னா உங்களுக்கு ராசி மட்டும்தான் மகர ராசி, தவிர மற்றபடி லக்கணங்கள் எல்லாம் வேற மாதிரி இருக்கலாம். அதனால பலன்கள் அப்படின்றது ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் வந்து ஆப்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் உங்களுடைய பலன்களை நீங்கள் தெளிவாக பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை சரி பார்க்கறது ரொம்ப நல்லது. அந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கான பலன்களை பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டு உங்களுக்கான பலன்களை முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வாங்க மகர ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். மகர ராசியோ இல்லைன்னா மகர லக்கணத்தையோ உடையவர்களுக்கு வரக்கூடிய இருபத்தி எட்டாம் தேதி சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆகிறாரு.
ஸோ இதனால் உங்களுக்கு இந்த நவம்பர் எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப மகிழ்ச்சியாக வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்கள் ஜாதகத்தில் சனி வக்ரமாக இருந்தார் அப்படின்னா பொருளாதாரம் கண்டிப்பாக வந்து ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா நல்லா பார்த்துக்கோங்க, அதுதான் நல்லது. ராசியை குரு வந்து பார்த்துட்ருக்காரு அப்படின்றதும் வந்து குறிப்பிடத்தக்க ஒரு விஷயந்தான். குருவும் வக்ரம் அடைகிறாரு. குரு வக்ரம் அடைகிறதுனாலையும் உங்களுக்கு மாற்றங்கள் இருக்குது. பதினோராம் தேதியிலிருந்து குரு வந்து நீச்சமும் ஆக போகிறாரு. ஸோ ஓரளவுக்கு இதனால் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். பெருசாக கிடைக்கல அப்படின்னாலுமே ஓரளவுக்கு இருக்குது. வெளியூர் வெளிநாடு இதெல்லாம் போகிறீங்க அப்படின்னா அந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்கள், பயணம் சார்ந்த விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் அதை எல்லாமே நவம்பர் பதினொன்றாம் தேதிக்கு முன்னாடியே வந்து செஞ்சுக்கோங்க. நவம்பர் பதினொன்றுக்கு அப்புறமா நீங்கள் செய்கிறது அந்தளவுக்கு உங்களுக்கு சாத்தியப்படாது. ஏன்னா நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு அதுக்கப்புறம் வந்துடும். ஸோ இந்த குரு வந்து வக்ர நிவர்த்தி ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து நீங்கள் இதை பார்த்துக்கோங்க. நவம்பர் பதினொன்றாம் தேதிக்கு பிறகு போகலாம் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா போகலாம், தப்பு கிடையாது. ஆனால் நீங்கள் என்ன விஷயம் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அது வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஸ்லோவாக நடக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நவம்பர் பதினொன்றுக்கு முன்னாடி நீங்கள் செய்யும் பொழுது அது ரொம்ப சுறுசுறுப்பாக சீக்கிரமாக நடக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சில நேரங்களில் தடை தாமதங்கள் எல்லாமே இருக்கும். அதனால தான் நான் முன்னாடியே சொல்கிறோம், பதினொன்றாம் தேதிக்கு முன்னாடி இந்த மாதிரி விஷயங்கள் பயணங்கள்லாம் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் செஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் செய்ய வேண்டாம். செஞ்சிங்க அப்படின்னாலுமே ரொம்ப டைம் ஆகும், நிறைய பிரச்சனை வரும், நிறைய தடை வரும். அதையெல்லாம் தாண்டி தான் செய்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நடக்காது அப்படின்லாம் சொல்ல முடியாதுங்க, நடக்கும், ரொம்ப பொறுமையாக நடக்கும். நிறைய பிரச்சனைகளை சால்வ் பண்ணி அப்பாடா அந்த பிரச்சனையை முடிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரியான ஒரு உணர்வை கொடுத்துட்டு தான் அந்த விஷயம் நடந்து முடியும். அதே ஒரு உரிய ஜாதகத்தில் சனி வக்ர கதியில் இருந்தார் அப்படின்னா பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். வக்ரமாக இல்லை அப்படின்னா நவம்பர் இருபத்தெட்டாம் தேதிக்கு பிறகு பொருளாதாரம் நல்லாயிருக்கும். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான மாற்றங்கள் இருக்குது. செவ்வாய் பதினோராவது வீட்டில் அமர்ந்து குருவுடைய பார்வையை வந்து பெறாரு. குருவுடைய பார்வை கிடைச்சாலே போதுமே, அப்புறம் என்ன வேணும்? குருவுடைய பார்வை இருக்கிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு மனசுக்கு நிம்மதி கிடைக்கும். எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற அளவுக்கு ஒரு தைரியம் கிடைச்சிடும். அந்த ஒரு எண்ணம் வந்து உருவாயிடும். முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன விஷயம் நடந்தால் கூட அப்பாடா இது நடந்துருச்சு அப்படின்னு நினச்சி அதை நினச்சி நினச்சே வந்து கவலையில் போய் ஆழ்ந்துருவாங்க. ஆனால் மகர ராசிக்காரங்க இனிமேட்டுக்கு அப்படிலாம் இருக்க மாட்டாங்க. எது வந்தாலும் பார்த்துக்கலாம், ஒரு கை பார்த்துடலாம் அப்படின்ற அளவுக்கு ஒரு தைரியம் கிடைச்சிடும். இந்த டைமில் வீடு, மனை, சொத்து இதெல்லாம் வந்து சேர்றதுக்கான அமைப்பு இருக்குது. ஆரோக்கியமும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. அபரிவிதமான ஒரு மாற்றம் உங்களுக்கு நிச்சயமாக இருக்குது. ஒரு சின்ன விஷயம் தானே அப்படின்னு நினச்சி நீங்கள் வந்து கவலைப்படுவீங்க. ஆனால் அந்த சின்ன விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள் வந்து கொடுக்கும். குடும்பமாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், ஆரோக்கியமாக இருக்கட்டும், எல்லாமே வந்து உங்களுக்கு சூப்பராக தான் இருக்குது. ஏன்னா எல்லா கிரக நிலைகளும் உங்களுக்கு அந்த அளவுக்கு ஆட்சி பெற்று வந்து அமர்ந்திருக்கு. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பொற்காலம் அப்படின்னே எடுத்துக்கோங்களேன். மகராசி நேயர்களுக்கு இனிமேலும் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வெற்றிக்கு மேலே வெற்றிகளை வந்து கொடுக்கும். அதாவது நம்பிக்கையோடு நீங்கள் இருக்கலாம்.
இது வரைக்கும் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்காம இருந்திருக்கலாம். ஆனால் இனி வந்து அப்படி இல்லை. எல்லா விஷயமும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்க போகுது. குடும்பத்தினுடைய தேவைகளாக இருக்கட்டும், குழந்தைகளுடைய தேவைகளாக இருக்கட்டும், இப்படி எல்லாத்தினுடைய தேவைகளையுமே பார்த்து பார்த்து நீங்கள் பூர்த்தி செய்வீங்க. அது மட்டும் கிடையாதுங்க, குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் முழுமையாக வந்து கிடைக்கும். ஸோ யாருடைய அனுகிரகம் நமக்கு இல்லை அப்படின்னாலும் பரவாயில்லை, குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் கண்டிப்பாக இருக்கணும். நம்முடைய குலத்தை காக்கக்கூடிய கடவுள் அவங்க வந்து ஆசிகள் நமக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னா வேற என்ன வேணும்? குலதெய்வத்தினுடைய ஆசி தான் கண்டிப்பாக வேணும். அதனால தான் மாதத்திற்கு ஒரு முறையாவது குலதெய்வத்திற்கு போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி போக முடியாதவங்க வருஷத்துக்கு ஒரு தடவையாவது போய் அபிஷேகம்லாம் பண்ணிட்டு வரணும் அப்படின்றது தான் ஒவ்வொரு குடும்பத்தினுடைய நியதியும். அதெல்லாம் யார் வீட்டில் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்க வீட்டில் எந்த பிரச்சனையும் ஏற்படாது. ஒரு சில குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா திருமண தடை இருக்கும், குழந்தை பாக்கிய தடை இருக்கும், கடன் பிரச்சனை இருக்கும், தீராத உடல் நோய் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் சரி பாருங்க. அதில் உங்களுக்கு குலதெய்வத்தினுடைய சாபம் இருக்கா, முன்னோர்களுடைய சாபம் இருக்கா அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதன்படி நீங்கள் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக மாற்றம் உறுதியாக இருக்கும். ஸோ இது வந்து மகர ராசிக்காரர்களுக்கு மட்டும் கிடையாது, பொதுவாக எல்லா ராசிக்காரர்களுமே உங்களுடைய வீட்டில் இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக குலதெய்வத்தினுடைய சாபமோ அல்லது முன்னோர்களுடைய சாபமோ ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்றத நீங்கள் உணர்ந்துக்கணும். அதுக்கு என்ன தீர்வு கிடைக்குமோ அந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் செய்யுங்க, அதுவே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். புதன் பார்த்தீங்கன்னா ஆறு மற்றும் ஒன்பதுக்கு உடையவர். அதனால் அப்பா அம்மா மூலமாக உங்களுக்கு நிறைய உதவிகள் கிடைக்கும். மகர ராசிக்காரங்க வேலைக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வேலை வாய்ப்பெல்லாம் இப்போ கிடைக்க போகுது. ஒருவேளை ஏற்கனவே நீங்கள் வேலை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா அந்த வேலையிலேருந்து உங்களுக்கு இப்போ வந்து நல்ல ஒரு பிரச்சனைகள் எல்லாம் வந்து சால்வ் ஆகிடும். அந்த பிரச்சனை போச்சுனாவே உங்களுக்கு எல்லாமே இனிமேட்டு ஈஸியாக தான் இருக்கும். எல்லா வேலையும் உங்களால் செய்ய முடியும். அது மட்டும் இல்லை, எடுத்துகிட்டு இருக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே வெற்றியை வந்து கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக மகர ராசிக்காரங்களுக்கு இது ஒரு அற்புதமான நேரம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா உங்களுடைய தடைகள் எல்லாத்தையுமே தவிடு பொடியாகக்கூடிய ஒரு நேரம். உங்களை நோக்கி எந்த ஒரு தடையும் வரவே வராது. அப்படியே வந்தாலும் அது காணாமல் போயிடும். ஏன்னா குரு பார்க்குறாரு இல்லையா உங்களைய, குருவுடைய பார்வைக்கு எவ்வளவு பலம் இருக்குது. குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவோம். குரு பார்க்கக்கூடிய இடம் எல்லாமே வந்து புனிதமாயிரும். ஸோ குருவினுடைய அந்த ஒரு இடத்துக்கு அவ்வளவு பலம் இருக்குது. அதனால் தடைகள் எல்லாமே உடைத்து வெற்றிகளை எல்லாம் கொடுப்பார். சூரியன் எட்டுக்கு உடையவராக இருந்தாலுமே கூட இந்த ஒரு நேரம் நீச்சபங்க ராஜ யோகத்தை வந்து கொடுக்குறாரு. ஸோ எட்டுக்குரியவர் பதினோராவது வீட்டுக்கும் பதினாறாம் தேதிக்கு அப்புறமா வராரு. ஸோ அதனால அந்த நேரம் உங்களுக்கு விபரீத ராஜ யோகம் வந்து ஏற்பட போகுது. ஸோ மகர ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் வருமானம், திடீர்னு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா மாற்றமும் வந்து இருக்கும். எல்லாமே திடீர் திடீர்னு தான் நடக்கும். இதெல்லாம் வந்து எதிர்பார்க்காத நேரத்தில் நடக்கக்கூடியது. அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை வந்து ஏற்படுத்தி கொடுத்துடும்.
ஏழரை சனியுடைய தாக்கங்கள் இது வரைக்கும் உங்களுக்கு இருந்திருக்கு. ஆனால் இனி பார்த்தீங்கன்னா அந்த தாக்கம் எல்லாமே வந்து குறைய போகுது. ஏழரை சனியுடைய தாக்கங்கள் குறையிறதுனால ஓரளவுக்கு இனிமேட்டுக்கு உங்களுக்கு நன்மைகள்லாம் கிடைக்க ஆரம்பிச்சிடும். பெரிய அளவு நீங்கள் எதிர்பார்க்க வேண்டாம். பெரிய அளவு எதிர்பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஏமாற்றம் இருக்கும். எந்த இடத்துல எதிர்பார்ப்புகள் அதிகமாகுதோ அந்த இடத்துல தான் ஏமாற்றங்கள் கிடைக்கும். அதனால் எதிர்பார்ப்புகளை வைக்காதீங்க. நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்ற மாதிரி வாழ்க்கையோடு வந்து ஒன்றிணைந்து போயிடுங்க. இந்த டைமில் பெரிய அளவுக்கு நீங்கள் எதையும் எதிர்பார்க்காவிட்டாலுமே கூட உங்களுடைய தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய அளவுக்கு கண்டிப்பாக எல்லா நன்மைகளும் நடக்கும். சனீஸ்வர பகவானை தொடர்ந்து வழிபாடுகள் செய்யுங்க. சனிக்கிழமைகள் அவருக்கு எள் தீபம் போடுறது, ஏழை எளியவர்களுக்கு வந்து நீங்கள் தானம் செய்கிறது, குறிப்பாக மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி செய்கிறது, இதெல்லாம் சனி பகவானுடைய தாக்கத்தை வந்து கண்டிப்பாக குறைத்து கொடுக்கும். ஸோ இந்த பதிவில் நிறைய விஷயங்களை பார்த்துருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய பல விஷயங்களையும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்த்து உங்களுக்கான அதிர்ஷ்டகரமான விஷயங்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி நீங்கள் நடந்துக்கும் பொழுது இன்னும் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். அதனால் அதெல்லாம் முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் கிடையாதுங்க, இது போல் இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் நம்ம தினம்தோறுமே பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். ஸோ அதையெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய எளிமையான பரிகாரங்களையும் மிஸ் பண்ணாமல் செய்து பாருங்கள். ஏன்னா நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய பரிகாரங்கள் ரொம்பவே எளிமையான முறையில் கொடுத்துட்டு இருக்கோம். எல்லாராலையும் செய்து பயன்பெறக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை நீங்களும் நம்பிக்கையோடு செய்யுங்க. நிச்சயமாக நல்லதே நடக்கும். மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றும் ஒரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.